ஆடி வரது பார்த்து ஆ கொண்டு வர ஆமாம் அதை ஒன்று தானே மைக்கே எனக்கு எடுத்துகிட்டேன் சார் ஒரு நிமிஷம் சார் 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 ஒரு நிமிஷம் சார் வந்து செகண்ட் எது வந்துடுறாய் வந்தால் நிலப்பிக்கிறாய் கம்பா அது சோசியல் மீடியா தான் பெருசுப்படுத்துறாங்க நேற்று கூட அன்னபூர்ணா நிறுவனம் சார்வா அதுக்கு சரியான விளக்கமே கொடுத்துருக்காரு இந்த இதற்கு வந்து ஓய்வு கொடுங்க இந்த செய்திக்கு ஓய்வு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு அதுக்கு மேலே நான் சொல்றது மத்தியிலையும் பங்கு அதிகாரத்திலேயே பங்கு திருமணம் அதை அவருடைய நண்பர் சிம்மாவளன் வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கையில ஆரம்பம் முதலே அவரு அத தீவிரமா இருக்கிறது உண்மை ஆனா சமீப காலமா ஏதோ குழம்பி போயிருக்காருன்னு நினைக்கிறேன் அதனாலதான் அவரு இதுல ஒரு பதிவு வருது அது அட்மின் போட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு இதுல தெரிஞ்சு ஏதோ குழப்பத்தில் இருக்காரு திருத்த தானே இருக்காரு சோசியல் மீடியால ஊடகங்கள்ல அந்த செய்திகள் நினைக்கிறேன் படிப்படியா மது ஒழிப்புங்கிறது சாத்தியம்தான் படிப்படியாக ஏன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமும் மது வந்து புழக்கத்தில் வந்து நிறைய பேர் அதுக்கு விட முடியாமல் அதை நெருச்சுறப்ப சில உடல் கோளாறுகள் வரலாம் அதனால படிப்படியாக நெருச்சலாம் ஆனால் கொரோனா நேரத்தில் நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் மது இல்லாமே எல்லாம் உடல் நலம் பாதிப்பு இல்லாமல் இருந்தாங்க அதனால் படிப்படியாக பண்றது சரியா இருக்கும் நினைக்கிறேன் கூட்டணி வலுவான கூட்டணி தான் அதுல புதிய கட்சிகளுடைய வரவுக்குலாம் வாய்ப்பு இருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லாத அமமுக பயணி தமிழக அமைப்பு பயணம் வந்து வெறும் ஏழாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் முதலிடத்தை பத்தாவது தான் ஏற்கனவே அவர் வந்து நிறைய ஒப்பந்தங்கள்லாம் போட்டாரு அதெல்லாம் எல்லாம் தான் இருக்கே தவிர அதனால என்ன எத்தனை ஃபேக்ட்ரி வந்துச்சு எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு வந்துச்சுங்கிறது எதுவுமே தகவல் இல்லை அதனால வெளிநாடு போன எங்க வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போட்டாருங்கிறது கதையா தான் இதை பார்க்க முடியும் இல்ல இதில் வந்து மத்திய அரசு இதில் இதில் வந்து சீரியஸாக அணுகி இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையுமானது ஆண்டு கால திமுக ஆட்சியை பார்க்கறீங்க அதிகரித்திருக்கு போதைப் பொருட்கள் அதிகரித்திருக்கு குற்றங்கள் அதிகரித்திருக்கின்றது பொதுவாக குற்றச்சாட்டு பழனிசாமியுடைய நான்காண்டு ஆட்சியை விட மிக மோசமான ஆட்சியாக இருக்கிறது ஏன்னா பழனிசாமி ஆட்சி தான் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் மிக மோகம் மோசமான ஒரு ஊழல் முறைகேடுகள் நிறைந்த ஆட்சியாக ஒரு கமிஷன் வண்டி மாதிரி ஒரு டெண்டர் ஆட்சியாக இருந்தது அதனால தான் மக்கள் கோபப்பட்டு திமுக திருந்தி இருக்குன்னு நம்பி திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க தேர்தல் வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வெறும் விளம்பரத்தால் ஆட்சி இருக்கு எதிர்கட்சிகள் கூட்டணியாக இல்லாத காரணத்தினால் அவர்கள் தேர்தலில் பணபலத்தை பயன்படுத்தி இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்க உண்மையிலேயே மக்கள் வந்து அவர்கள் மீது மிகவும் அதிருப்தியாக இருக்காங்க விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் பெண்கள் நெசவாளர்கள் தொழிலாளர்கள் தொழில் செய்பவர்கள் என மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பு மக்களுமே இந்த ஆட்சி மீது ஒரு கோபத்தில் தான் இருக்காங்க அதுதான் உண்மை ஆனால் அவங்க ஒரு வலுவான கூட்டணி வைத்திருக்கிற காரணத்தினால படபலத்தை பயன்படுத்தி தான் அந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடிஞ்சிச்சு பழனிசாமியும் செய்த தவறுகளுக்கு ஊழல் முறைகேடுகளால் தனக்கு கைது நடவடிக்கைகள் வந்துடக்கூடாதுன்னு திமுகவிற்கு பி டிமாக இருந்து புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி அம்மா அவர்கள் கட்டிக்காத்த கட்சி இன்றை பழனிசாமி கையில் சிக்கிக் கொண்டு திமுக உதவி செய்கிற கட்சியாக பி டீமாக திமுக வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக உதவி செய்கிற கட்சியாக பழனிசாமி இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்க இதுதான் உண்மை வந்து அம்மாவின் தொண்டர்கள் பழனிசாமி கூட இருக்கிறவங்க ரெட்டையில இருக்கு அது அம்மாவின் கட்சி தலைவரோட கட்சி அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளாமல் உள்ள நிர்வாகிகள் இதற்கு ஒரு முடிவு கட்டாத பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமியை அம்மாவின் கட்சிக்கு முடிவு கட்டிவிடுவார்னு சொன்னார் தேர்தல் சமயத்தில் போன தேர்தலில் இருபத்தி ஒன்றுல அந்த கூட்டணியில் இருந்துட்டு தான் கடைசி நேரத்தில் தான் அமமுக கூட்டணிக்கு வந்தாங்க அதனால தேர்தலில் இன்றைக்கு அவங்க பேசுவது அது பழனிசாமி அவங்க கூட்டணி இதிலெல்லாம் என்ன மாதிரி அது கடைசி வரைக்கும் போகுமாங்கிறது வெயிட்டு இருந்து பார்ப்போம் பத்திரிகையாளர்களையும்

தரம் தாழ்ந்து பேசுகிறார் மறைந்த தலைவர்களை பற்றி மற்றவர்களை பற்றி காவல்துறையை பற்றி மற்ற துறையைச் சேர்ந்தவர்களை பற்றி இவர் வந்து ஒரு வீரராக தன்னை காட்டிக் கொள்வதற்காக அப்படி பேசுறாரு ஏற்கனவே அவர் சாட்டை முருகன நீதிமன்றமே என்ன நீங்க உங்களுடைய விளம்பரத்திற்காகவும் வருமானத்திற்காகவும் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க இனிமே அது மாதிரி அவர் மாட்டேன் எழுதி கொடுத்திருக்காரு சீமான் அவர்கள் மக்களுக்காக போராடுகிறார் எல்லாம் ரை அதே நேரத்தில் அவர் மற்றவர்களை பேசும் பொழுது யோசிக்காமல் அவர் பேசுவது உண்மையிலேயே வருந்தத்தக்கதாக நிறைய கருத்துக்களை வந்து அவர் ரொம்ப நிதானமாக தான் பேசுவார் எனக்கு என்னமோ அவர் இதை பார்த்து திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கிறார் மது விலக்கு கொண்டு வாங்க இப்ப இல்லைன்னா எப்ப கொண்டு வர போறீங்க அதுக்காக அவர் மாநாடு நடத்துகிறாரு அதுக்கு மற்ற கட்சிகளையும் பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவுக்கு அழைப்பு கொடுக்கிறாரு அது மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு ஒரு கட்சி நினைக்கிறது தப்பு கிடையாது அது வந்து எனக்கு அந்த காலகட்டத்தை நீங்க வந்து யோசிக்கிற அளவுக்கு எனக்கு யோசிக்க தெரியல பட் திருமாவளவன் எப்பொழுதுமே மனசுல பட்டதை சொல்லக்கூடியவர் தான் நான் தான் சொல்றேன் ஒரு நல்லவர் இருக்கிற வரைக்கும் இதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றேன் மக்கள் தான் முடிவு செய்வாங்க யானைகள்லாம் வந்து வருடத்துக்கு ஒரு முறை இது மாதிரி முகாம்களுக்கு சென்று வரும் பொழுது அது யானைகளுக்கு ஒரு புத்துணர்வு இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அதோட ஆய்வுக்கு நல்லது அது யானைகளால் தொந்தரவு இல்லாமல் இருந்துச்சு அதை இந்த அரசாங்க சங்க அம்மா கொண்டு வந்த எல்லா திட்டத்தையுமே இவங்க ஒன்று மூடுறாங்க இல்லை ஸ்டிக்கர் ஒட்டி அவங்க பேர் மாற்றுறாங்க தாலிக்கு தங்கமாக இருக்கட்டும் அந்த அம்மா உணவகங்களாக இருக்கட்டும் அம்மா கொடுத்த சைக்கிள் எல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தரம் இல்லாமல் கொடுத்து அதையும் முடிவில் நடத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன் திமுகவில் ஸ்டாலின் வர்றாரு பிளியல் தர போறாருனாரு அவர் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு இருளில் முழுகுது இன்னைக்கு கூட நான் தங்கியிருந்த ஓடல்ல அஞ்சு ட்ரிப்பு காதம்பரம் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே ஐந்து முறை பவர் கட் ஆயிருக்கு அவங்க திமுக வந்தாலே பவர் கெட்டு வரும் எவ்வளோதோ தமிழ்நாட்டில் மின்சாரத்தை உற்பத்தியை பெருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தோம் தனியாரிடம் கொள்முதல் செய்வதில் தான் முறைகேடு செய்ய முடியும் அதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மக்கள் தலையில் அந்த செலவை அவர் வந்து சுமத்துறாங்க அதனால திமுக ஆட்சி என்னதான் தான் இந்த கூட்டணி பலம் இருந்தாலும் இருபத்தி ஆறில் மக்கள் துணையோடு உறுதியாக நாங்கள் வீழ்த்துவோம் அதிமுக இணைப்பு வந்து இப்பதான் அவர் கேட்டாரு பழனிசாமியின்னு ஒரு சுயநல மனிதர் இருக்கிற வரை ஒரு நல்லவர் இருக்கும் வரை இதற்கு வாய்ப்பில்லை என்று நினைக்கிறேன்